நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு பராக்கிரமம் செய்பவர். சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. தேவ பிரசன்னத்தில் வாழும் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய பராக்கிரமத்தையும் வல்லமையும் அறிந்திருப்பவர்கள். முன்பு அவர்கள் பயந்த சுபாவமுள்ளவர்களாக, திக்கு வாயுடையவர்களாக, எதையும் சரியாக செய்ய தெரியாதவர்களாக, யாருடைய தயவு நமக்கும் கிடைக்குமா கிடைக்காதா என்று எண்ணியிருப்பார்கள். என்று நம் ஆண்டவர் ராஜாதி ராஜாவென்றும் அகிலத்தையும் ஆளுகின்றவர் என்ற அந்த வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்கின்றார்களோ அன்று முதல் மோசே போன்று செங்கடலையும் பிளக்க முடியும், தெபொராள் போன்று போர்க்களத்துக்கு சென்று வெற்றியும் பெற முடியும். நாம் தனியாக தத்தளித்து தடுமாறி விழுந்து விடுவோமோ என்ற சந்தேகப்படாமல் பரம தகப்பனும் நமக்காக எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளும் பராக்கிரமம் செய்கிறவராக நம்முடைய யுத்தங்களை தமது வல்லமையுள்ள கரத்தினால் சகலத்தையும் செய்து முடிக்கின்றார். சிலுவையில் தனியாக போரிட்டு வெற்றி சிறந்தவர். மீதியானியருக்கு பயந்த கிதியோன் தனக்கான தானியத்தை தப்புவிக்கிறதற்காக போரடித்து கொண்டிருந்தவனை நோக்கி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார். ஒரு அப்பாவின் பெயர் பிள்ளைக்கு சொந்தமானது. கர்த்தர் பராக்கிரமசாலியாக வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்று நம்முடைய வாழ்வில் அவரை மகிமையின் ராஜா என்று உயர்த்துவோம். யோபு புஸ்தகத்தில் சொன்னது போன்று அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரம் உள்ளவர். நம்முடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, எந்த பிரச்சனைகளிலும் நம்மை மீட்கவும் நம்மை ஜெயிக்க வைக்கவும் செய்கின்ற சேனைகளின் கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். மகிமையின் ராஜா நமக்காக பராக்கிரமம் செய்வார் என்று இன்று அறிக்கை செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுக்காக வைராக்கியமாக பராக்கிரமம் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.